வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? அன்பு Gang-ஐ வச்சு செஞ்சிருக்காரு அப்படிங்கிறதான் இன்னைக்கு ஒரு பெரிய அப்டேட்டா இருக்கு. ஏன்னா அந்த குரூப்பிசம் அப்படிங்கறத வந்து உடைச்சி விட போறாரு அப்படின்றது நல்லாவே தெரியுது. பட் அன்பு Gang-ஐ வச்சு செய்யறதுக்கான காரணம் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறது, அன்பு கேங் இப்ப நீங்க இவங்களாகட்டும், Kani Shabari, எஃப்ஜே, ரம்யா, இவங்க நாலு பேர் தான் முக்கியமான நபர்கள். ரெமி, Kemy, ரெமி Kemy இருக்காங்க. ஆனா இருக்காங்களா இல்லையான்னு தெரியல. பட் இந்த நாலு பேரை வச்சு செஞ்சிருக்காரு அப்படிங்கிறது தான் குரூப்பிசம் அப்படிங்கிறது. நீங்க ஒன்னா இருங்க, என்ன வேணா பண்ணுங்க. ஒரு கேம்னு வந்தாலும் திரும்பவும் நீங்க வந்து ஒருத்தர் நாமினேட் பண்றதுக்கு அதை தான் யூட்டிலைஸ் பண்றீங்க. அதனாலதான் நாங்க குரூப்பிசம் வேண்டாங்கிறோம் அப்படிங்கிறத ரொம்ப ஆணித்தரமா சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இன்னைக்கு எபிசோட் வந்து தெறிக்க விட்டுருக்காரு விஜய் சேதுபதி அவர்கள் அப்படிங்கிறதான். ஸோ அதை பற்றி விரிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது தராதரம் பற்றி பேசுகின்ற நபர்கள் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவர்களெல்லாம் வந்து மூட்டை கட்டிட்டு போயிருங்க, கிளம்பி போயிருங்க அப்படிங்கிற அளவுக்கு தான் பேசியிருக்காரு அப்படின்றாங்க. பட் அதுல வந்து குறிப்பா அன்பு கேங் வந்து சூறையாடப்பட்டது இன்னைக்கு அப்படிங்கிறது தான். அன்பு கேங் சூறையாடப்பட்டதன் மூலம் மற்ற குரூப்பிசமும் வந்து அடித்து நொறுக்கப்பட்டதாகத்தான் எல்லாருமே சொல்றாங்க. அதுக்கு முக்கிய காரணம் விஜய் சேதுபதி அவர்கள் சொன்ன ஒரே விஷயம் தான். நீங்க குரூப்பா இருங்க, என்ன வேணா பண்ணுங்க, கேம்னு வந்தா நீங்க அதை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இப்ப கனிக்கு வேணும்னா நீங்க ஃபேவரிசம் பண்றீங்க, ரம்யாவுக்கு ஃபேவரிசம் பண்றீங்க. இந்த மாதிரி குரூப் வச்சுட்டு ஆடினீங்கன்னா நீங்க எப்படி இண்டிவிஜுவலா ஜெயிக்க போறீங்க? ஸோ இண்டிவிஜுவலோட இது கெப்பாசிட்டி வெளியில வரணுங்கிறதுக்கு தான் பிக் பாஸ்க்கே வந்திருக்கீங்க. நான் ஐம்பது நாள் இருப்பேன், அறுபது நாள் இருப்பேன், மூணு வாரம் தான் இருப்பேன், நாலு வாரம் தான் இருப்பேங்கிறதுக்கு உள்ள வரவே வராதீங்க அப்படிங்கிறது அவருடைய தீர்ப்பாக இருந்தது. அடிச்சு துவம்சம் பண்ணிட்டார் அன்பு அன்பு கேங்க அப்படிங்கிறது தான். அன்பு கேங்ல இருக்கிறது யார் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு அஞ்சாறு பேர் இருக்காங்க. அந்த அஞ்சாறு பேருக்குமே வந்து ஒரு பிரச்சனையா இருந்திருக்கு. இன்னைக்கு விஜய் சேதுபதி எந்த வேகத்துல வந்தாரு தெரியல, வரும்போதே ஒரு இது அனௌன்ஸ்மெண்ட் வச்சு அடி இதுல நம்ம கிராமத்துல அந்த சவுண்ட் சர்வீஸ் இருக்கும் பாத்தீங்கன்னா, அதை கொண்டு வந்துட்டாரு. வந்து கத்துறாரு, கத்தி கத்தி பேசாதீங்கன்னு எத்தனை தடவை சொல்றது அப்படின்ட்டு. ஆஹ் பார்வெல்லாம் வேற லெவல்ல அடிச்சு விட்டாரு. பாரு நீங்க சொல்லுங்க, ஏன் கத்தி கத்தி பேசுறீங்க? இல்ல சார் மத்தவங்க நீங்க கத்தி கத்தி பேச நான் எப்படி கேட்கறது, இப்படி குறுக்க வந்து பேசினா என்ன பண்றது நான் சொல்லுங்க பாப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு அடி அடிச்சாரு பாருங்க. பார்வதியே வந்து தகைச்சு போய் நிக்கிறாங்கன்னா பாருங்க, என்னடா இப்படி அது அடிக்கிறாரு நம்மள அப்படிங்கிற மாதிரி. அதே போல இவர் இருக்கார் இல்லையா நம்ம திவாகர். ஏன்னா திவாகர் தராதரம் பத்தி பேசுறீங்களா, அந்த தராதரம்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? எஃப்ஜே பத்தி பேசுறீங்களா, என்னது அது? எஃப்ஜேவும் கனியை கட்டி பிடிக்கிறது எனக்கு தப்பா தோணுது அப்படின்னு. அப்ப நீங்க வந்து அரோராவோட கட்டி பிடிக்கிறது என்ன, வியனாவை கட்டி பிடிக்க ட்ரை பண்ணது என்ன, ஏன் சுபிக்ஷா வந்து சுபிக்ஷாவை பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குதுங்க, அதெல்லாம் என்னது அது, அதெல்லாம் என்னன்னு கேட்கிறேன் நான். ஸோ அப்படி நீங்க என்ன வேணா பேசலாம். நான் வந்து இவங்களை கல்யாணம் பண்ணிக்க போறேன், பாரு வந்து தங்கச்சி தங்கச்சின்னு கூப்பிட்டுட்டு திடீர்னு வந்து அண்ணா அண்ணான்னு கூப்பிட்டுட்டு திருப்பி திடீர்னு வந்து நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கலான் இருக்கேன்லாம் சொல்றீங்க. இதெல்லாம் என்ன தராதரம் அப்படின்னு நான் கேட்கிறேன். ஸோ நீங்க உங்க இஷ்டத்துக்கு நீங்க என்ன வேணா நீங்க பண்ணுவீங்க, அடுத்தவங்க பண்ணா தரம் தராதரம் பாப்பீங்களா நீங்க?
தகுதி தராதரம் பார்ப்பீங்களா அப்படிங்கிறத அங்க ஒரு கேள்வியா இருந்தது. மனுஷன் ஆடி போயிட்டாரு. எதுக்கு எடுத்தாலும் நான் விஜய் சேதுபதி கம்ப்ளைண்ட் பண்ண போறேன், Vinoth பண்ணதுக்கு Kamrudin பண்ண, நான் விஜய் சேதுபதி சார் சொன்னா கண்டிப்பா நான் சொல்ல போறேன், உங்களெல்லாம் வச்சு செய்யறனா இல்லையா பாரு, வச்சு செய்யறனா இவருக்கு தான் அவர் ஆதரவா இருப்பாருன்னு அவரு நினைச்சிட்டு இருக்காரு. கடைசியில இவருக்கும் சேர்த்து ஆஃப் அடிச்ச உடனே மனுஷன் அப்படியே ஆஃப் ஆயிட்டாப்ல. ஸோ திவாகருக்கு சரியான ஆப்பு, அதுவும் பார்வதிலாம் சொல்லவே வேண்டாம், எழுதிட்டு அப்படியே நிக்குது பாவம், ஒன்னும் பேச முடியலங்க. விஜய் சேதுபதி மேல இவங்களுக்கு எல்லாம் மரியாதை இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த மரியாதை இல்லாதனாலதான் இப்படி கத்திட்டு உட்காந்துருக்காங்க. பிக் பாஸையும் மதிக்கிறது கிடையாது. பிக் பாஸ் நேத்து கூட வார்ன் பண்ணாரு கூப்பிட்டு எல்லாரையும், நீங்க எதுக்கு வந்தீங்க, கத்திக்கிட்டே இருக்கிறதுல என்ன பிரயோஜனம் அப்படிங்கிறது அவரே வந்து நீங்க விளையாட வந்தீங்களா இல்ல வேற எதுக்காவது வந்தீங்களான்னு கூட கேட்டு பார்த்துட்டாரு. அவர் மறைமுகமா கேட்டார், விஜய் சேதுபதி நேராவே கேட்டார். ஒரு மைக் வச்சுட்டு அனௌன்ஸ்மெண்ட், கத்தாதீங்க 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 அப்படின்னு. திவாகர் கத்துறீங்க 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 கத்திக்கிட்டே இருக்கீங்க, இதெல்லாம் வந்து முறையாது அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே திவாகருக்கு ஆடி போயிட்டார். ஐயோ நம்மளுக்கே ஆப்பா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இதுல இன்னைக்கு இதுல வந்து பாராட்டியது அப்படின்றது வியானா மட்டும் பாராட்டியிருக்காரு. யுவார் அந்த கேம், அதுவும் சமையல் ரூம்ல வந்து அவ்வளவு அழகா பண்ணி கொடுத்தீங்க இந்த வாரம், என் பெருசா கம்ப்ளைண்ட் இல்லை, ஒரு சின்ன சின்ன கம்ப்ளைண்ட் தான், அதையுமே நீங்க சரி பண்ணிருக்கீங்க, சூப்பரா பண்ணிருக்கீங்கன்னு வியானாக்கு அவ்வளவு பெரிய பாராட்டை கொடுத்திருக்காரு. அதே போல ஒரு அன்பு கேங்கை வச்சு செஞ்சது அவங்க தான். முதல்ல மூணு பேரும் தைரியமா சொல்லுங்க அப்படின்றது பிக் பாஸும் பாராட்டினார், விஜய் சேதுபதியும் பாராட்டியிருக்காரு. இந்த தைரியம் மத்தவங்களுக்கு ஏன் வரல? இந்த குரூப்பிசம் அப்படிங்கறத போட்டு உடைச்சாதான் அடுத்த கேம் வரும். நான் எப்பவுமே சொல்லுவேன், குரூப்பிசம் நாலாவது வாரம் அஞ்சாவது வாரம் தான் உடைப்பாங்க, நாலாவது வாரம் அடிச்சு உடைச்சிட்டாரு அப்படிங்கிறது சூப்பரா தெரியுது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் குரூப்பிசத்தை உடைக்கலன்னா இது இன்னும் போய்கிட்டே தான் இருக்க முடியும். இதை ஒன்றும் பெருசா கண்ட்ரோல் பண்ண முடியாது, திரும்ப திரும்ப பேசிட்டு தான் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க, அது வேற விஷயம். ஆனா கேம்னு வந்து அந்த மாதிரி விளையாடாதீங்க அப்படிங்கிறத தான் வந்து விஜய் சேதுபதி ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. அதே போல இன்னைக்கு கலையரசன் வெளியே அனுப்பப்பட்டு விட்டார் அப்படிங்கிற செய்தியும் கொஞ்சம் வருத்தமான செய்தி தான். ஏன்னா கலையரசன் வந்து நான் பாட்டெல்லாம் பாடுறாரு, டான்ஸ் ஆடுறாரு, பட் பெருசா இன்வால்வ் ஆக மாட்டேங்கிறார் அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட். பட் அதுக்கு பதிலாக அரோராவை அமைச்சிருக்கலாமே அப்படின்னு தான் எல்லாரும் சொல்றாங்க. பட் அரோராவை விட இவர் கலை கலையரசன் வந்து சுத்தமா ஒண்ணுமே பண்றது இல்லை அப்படிங்கிற ஒரு பெரிய குற்றச்சாட்டோட தான் இங்க இருக்காரு அப்படிங்கிறதுனால அவரை அனுப்பிட்டாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம். ரெண்டாவது அரோராவுக்கும் ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க, நீங்க அரோராவும் Tushaar என்னத்துக்காக வந்தீங்க உள்ள, எதுவுமே பண்ணாம சும்மா உட்காந்துருக்கிறது எதுக்கு வந்தீங்க அப்படிங்கறத கூட அதை கேட்டிருக்கணும். கேட்டாரா இல்லையான்னு தெரியல, கேட்டிருக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ வைல்ட் கார்டு என்ட்ரியை பற்றி ஒரு அப்டேட் இல்லை, நாலு பேர் கன்ஃபார்ம் அப்படின்னா ரெண்டு பேர் வந்து ரொம்ப சீக்கிரட்டா வச்சுட்டு இருக்காங்க. அப்படி சீக்கிரட்டா வச்சு என்ன என்னையா சாதிக்க போறீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பட் அந்த சீக்கிரட் இன்னைக்கு உடஞ்சிருக்கு. யாராவது பார்த்தவங்க சொல்லுவாங்க, இல்லைன்னா இருக்கிற வியூவர்ஸ் எல்லாம் இது விசிட்டர்ஸ் வந்தாங்க இல்லையா, அவங்களாம் அமுச்சிட்டு கூட அவங்கள ரெண்டு பேர் தனியா கூட அனுப்பிச்சிருக்கலாம். ஏன்னா அது ஒரு சர்ப்ரைஸா இருக்கணும். நாலு பேர் சொல்லிட்டீங்க, இன்னும் ஒருத்தர் ரெண்டு பேரை சொல்லலையேப்பா, யாருப்பா அது அப்படிங்கிற மாதிரி தான் கேள்விகள். அந்த அந்த ரெண்டு பேர் வந்து யூடியூபர்ஸ்ங்கிறாங்க ஒரு பக்கம், இன்னொருத்தர் வந்து இல்ல இல்ல டைகர் கார்டன் தங்கதுரையும் வாகீசனும் அப்படிங்கிறாங்க, இல்ல இல்ல இன்னொருத்தர் வந்து சோபனாவும் இன்னொருத்தருங்கிறாங்க. இப்படி ஆளாளுக்கு பெரிய பெரிய பேர்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் உள்ள போறது யாருங்கிறது சொன்னாதான் நமக்கு தெரியும். இது மட்டும் சீக்கிரட்டா வச்சு என்ன பண்ண போறீங்க? அமித் பார்கவ் சொல்லிட்டீங்க, திவ்யா கணேஷ் சொல்லிட்டீங்க, சாண்ட்ரா சொல்லிட்டீங்க, பிரஜன் எல்லாருக்கும் வீடியோ போட்டீங்க. இதை மட்டும் சொல்றதுக்கு ஏன் தயங்குறீங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் இருக்கு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் சேதுபதி அவர்கள் வந்து வச்சு செய்வதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அவருக்கு கிடைச்ச தகவலின் அடிப்படையில் தான் அதை பண்ணியிருக்காரு. அடிச்சு துவம்சம் பண்ணிட்டாரு இன்னைக்கு அப்படின்னு சொல்லலாம். எபிசோடு வந்து கிராக்கிங் அப்படின்னு வட்டி பட்டாசு வெடியா இருந்தது அப்படிங்கிறத சொல்றாங்க. ஏன் பட்டாசு வெடியா இருந்தது அப்படின்னா அவருடைய இது அது நீங்க என்னன்னா பண்ணுங்கன்னு பிக் பாஸ் டீம் சொல்லிட்டதா சொல்லிட்டாங்க போல இருக்கு. அதனால வந்து கத்து கத்துன்னு கத்திட்டாரு. முதல் ப்ரோமோல பதினஞ்சு செகண்ட் தான் வச்சு வச்சு செய்யறாரு பாவம். எல்லாரும் ஆடி போய் உட்காந்துருக்காங்க. வந்தவொடனே ஷாக்கிங். Vinoth எழுதி நின்று என்ன பண்றதுன்னே தெரியல அவருக்கு பாவம். எழுதி அப்படியே நிக்கிறாரு அவரு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஷாக்கிங் கொடுத்தாதான் இவங்க அடுத்தது திருந்துவாங்க. அதுவும் வைல்ட் கார்டுலாம் அடுத்தது போறாங்கன்னா ஐயோ வச்சு செஞ்சது போதும், இதுங்க வேற வராங்களப்பா உள்ள அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ எல்லாருமே வச்சு செஞ்சுட்டாங்க அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சுது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய சம்பவங்கள்ங்க. அந்த சம்பவங்கள்ல ஒரு சில நிகழ்வுகள் நமக்கு வந்து தெரியுது, ஒரு சில நிகழ்வுகள் நமக்கு தெரியல. பட் அதை தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, விஜய் சேதுபதி அவர்கள் ஆஹ் கிட்டத்தட்ட அந்த ஒரு மூணு வாரம் விட்டுருக்காங்க. நாலாவது வாரத்தை வந்து தெறிக்க விட்டுருக்காரு. இப்ப நாளைக்கு பெருசா சம்பவம் இருக்காது, ஏன்னா நாளைக்கு வைல்ட் கார்டு என்ட்ரிஸ் இருக்கிறதுனால. பட் இன்னைக்கே தெறிக்க விட்டாரு அப்படிங்கிறது. அதுவும் அன்பு கேங் இவங்களை நிக்க வச்சு கேட்கறாரு. திவாகர் சட்டை இல்லாம நிக்கிறாரு, அதை கேக்குறீங்கல்ல. ஏன் எஃப்ஜே பனியனோட நிற்கும் போது கேட்கல, Sabari யை கேட்கல, மத்தவங்களெல்லாம் நீங்க ஏன் கேட்கல? ஏன் தீபாவளி நீங்க எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிங்க அப்ப ஏன் பண்ணல, அப்ப ஏன் கேட்கல? அது அது வந்து ஆக்சுவலா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுங்கிறது ஓகே தான். பட் நீங்க மைக்கு முன்னாடி போய் நின்று பேசுறது தப்பு அப்படிங்கிறது சரியா தவறா அப்படிங்கிறது வந்து மக்கள் முடிவு பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் அவரோட பார்வையா இருந்தது. அதனால Kani யும் பிரவீ Praveen Raj உம் என்னத்த சொல்றது போங்க, இனிமேல் எதுவுமே கேட்கக்கூடாதுடா அப்படிங்கிற மாதிரி நினைச்சு சட்டையை கட்டிட்டு கூட நான் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் பண்றாரு திவாகர். ஸோ திவாகருக்குமே அடிதான், மகனை இவ்வளவு அடி அடிக்கணும்னா தாங்க முடியாது அவனால அப்படிங்கிற மாதிரி அடிச்சிருக்காரு. திவாகர்லாம் வந்து அதாவது எது நியாயம் எது சரி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கே அவர் வந்து அந்த ட்ராக்கை புரிஞ்சுக்கிறதே ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனால திவாகருக்கும் அடி, பார்வதிக்கும் அடி, அடி வாங்காத ஆளே இல்லடா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. வியானா தான் தப்பிச்சாங்கன்னு நினைக்கிறேன். சுபிக்ஷாலாம் ஆள் அட்ரஸே காணுமே, இருந்தா தானே பேச முடியும். பார்க்கலாம் என்ன நடக்குதுங்க. Thank you all and bye to. மீண்டும் சந்திப்போம். நன்றி மக்களே. Thank you, bye.